மண்ட பிண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி பகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி மண்டலஞ்சூடு ரவிமதி சுடரே போற்றி மதுர தமிழ் ஓதும் அகத்தியனே போற்றி ிசையும் புகழுமென் தன் குருவே போற்றி இடைக்கலையின் சுழுமுனையின் கமலம் போற்றி கொண்டல்குள் அமர்ந்து நின்ற குகனே போற்றி குருமுனின் தாளினை எப்போதும் போற்றி அன்னை எனும் கர்ப்பமதனில் வந்தும் மதிலே இருந்தும் நன்னயமாய் பத்து திங்களும் நானகத்தே இருந்தேன் என்ன அதிசயம் கான் இவ்வுலகிலே அமைந்த உன்னதமில்லாயமைத்தேன் உண்மையை காண்கிலரே அம்புலி தன்னிலே புதித்தாய்ந்தரி பாடை தன்னை வம்புலகத்தார் வசியமாய் கைபிடித்தே பிரிந்து கும்பிதனிலே இழன்றும குண்டிலி பொற்கமலம் நம்பியிருந்தேன் சில நாள் இரகசியம் காண்கிலனே அண்டரண்டவான் புவியம் ஆகமத்தின் உட்பொருளும் கண்டிதமாயான் விளங்கும் காயமாதிலே அறியும் வண்டரேணை நீசனென்ற வாருதனைய உளித்தேன் விண்டரகசியம் தன்னை விழக்கமதே கா ஆண்பில Coin வைய மதிலே Yazத்திக்கு மாண்பர்களே ㅁங்ölkerுயர் மெய் ה� Jerry естеன்றிறுந்தச் செய்வு வெளி படுவ researcheddoo deinenன்பிடம் ரயமிலா வாழ் பொ வாழ்க்கையு போகும் சுடுகாடுளது வீட்டில் விளங்கும் விந்து நீடாழி லோகம் தழைத்து பெருகியு நின்று லோகம் தேடாதழித்த பொருளான பொக்கிடம் தேடி என்ன காடான நாடு சுடுகாடு சேர்வதும் கண்டிடரே தோற்றமும் நால்வகையோனியில் நீதம் நாதவிந்து பொருள் போகத்தால் கழிய கழிய கடலுயிர் தேவிரை இருந்த அழிய பெருந்தரை என்னால் இருந்தும் அனுத்தியமே என்னால் இருந்த முன்னால் அனுப்படி இந்த உடல் தன்னால் அழிவதும் தான் அறியாதென தந்தை விதி உன்னால் அழிவது உடலுயிர் காயம் ஒழிவதும் கண்டு கண்டும் இருந்தறியாதவரே யோனிக்குள்ளாசையொழியாத நித்திய மங்களுயிர் தேனிக்குள்ளின் பஞ்சுகாதீரமு வரும் சிற்றிம்பத்தில் பூனற்று காயம் உடலற்று போன்றா இனற்கு சொர்க்கம் சுடுகாடொழிய இனி இல்லையே இந்த உடல் காயம் இறந்துவிடும் இவ்வுலகில் வந்த வழிதான் அறியா வாழ்க்கை இந்த உடல் அற்பக்கூழியில் அரவங்க இருப்பதேனும் ஆண்டிடுமோ கான்... ஞானம் அறிந்தொர்க்கு நமனில்லை நாள் பானமதை உண்டு பசீனால் ஞானமது கண்டாலூடலுயிரும் காயம் வலுவாகும் உண்டால ரசமுன். சுழியறியாக்கின் சுகமறியாக்கென்னே இது மாறு சுழியறியா மூலமறிந்த வழியில் முக்தி அடையாற்கு நமன் காலனவர்க்கே மரணம் காதமறிஞான மெய்யுணர்வு தானாகில் நாதன்ருளால் பதவி நாடுமே பே முறை போளின் முதலிருந்த ஊழ்வினையை முப்பாழை சுட்டு பதராமதி பாடுபட்டேன் முதலிருந்த நல்வினையும் தீவினையும் நாடாமலும் பிறந்து வல்வினையில் போக்கிவிட்டேன் வாழ்வு எனது கண்மவினை போக்கிய பின் மாயசித்தி மூல சுழி வாய்க்கு